அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் ஆடிப்பெருக்கென்று மறந்து கூட இதை செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த நிகழ்வு அமைகிறது. அது மட்டுமல்லாது ஆடிப்பெருக்கென்று எந்தெந்த நிகழ்வுகளை செய்வதால் என்ன நன்மை நிறைந்து கிடைக்கும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக மிதுன ராசிக்காரர்கள் மட்டுமல்ல அனைத்து ராசிக்காரர்களுமே ஆடிப்பெருக்கில் குறிப்பாக ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி கொண்டாடப்படுகின்ற இந்த ஆடிப்பெருக்கு விழாவில் பல்வேறு வகையான புதிய சுப நிகழ்வுகள் சார்ந்த திட்டங்களை மேற்கொள்ளலாம். அவை மிக பெரிய அளவில் உங்களுக்கு செல்வ வளத்தை உருவாக்கி கொடுக்கும். அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அருகாமையில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்வதால் விவசாயம் செழிப்பதோடு நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக அட்சய திருதியை விட சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் தங்க முதலீடு போன்றவற்றை மேற்கொள்வதால் நீங்கள் நினைப்பதை விட பல மடங்கு செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கான யோகம் உருவாகும். அது மட்டுமல்லாது அந்த ஆடிப்பெருக்கன்று பல்வேறு வகையான புதிய சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல் உட்பட பல காரியங்களை மேற்கொள்ளலாங்க. அவை மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நல்ல சிறப்பான வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். அது மட்டுமல்லாது குறிப்பாக வளகாப்பு உள்ளிட்ட சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது இந்த ஆடி பெருக்கென்ற தினத்தன்று புதிய தொழில் துவங்குவது, புதிய கடை திறப்பது, புதிதாக வேலைக்கு முயற்சி செய்வது, புதிய வேலையில் இணைவது, புதிய தொழில் துவங்குவது, புதிதாக ஏதேனும் கலையை கற்க துவங்குவது போன்ற எந்தவிதமான புதிய முயற்சிகள் அனைத்தையும் மேற்கொள்ளலாம். அவை பல மடங்கு செல்வத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். ஆனால் மறந்து கூட ஆடிப்பெருக்கு தினத்தன்று கடன் வாங்க வேண்டாங்க. கடன் வாங்குவதால் பல சிரமங்களும் கடன் சார்ந்த தொல்லையும் அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகலாம். மற்றபடி இந்த ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடுவதன் மூலம் இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல செல்வ வளங்கள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான யோகமும், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழும் போது மென்மேலும் சௌகரியம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.